மேடம், இப்போ பீகாருடைய தேர்தல் வெஸ்ட் பெங்கால்ல எதிரொலிக்குமா அப்படிங்கறதுதான் ரொம்ப முக்கியம். கொஞ்ச காலம் இருக்கு, ஆனாலும் நீங்க டெமோகிராபிக்கலாவும் சரி ஜியாகிரபிக்கலாவும் சரி வெஸ்ட் பெங்காலுக்கும் பீகாருக்குமான இருக்கிற அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரே மாதிரி தான். மெயினா வந்து இந்த சட்டவிரோத குடியேறிகள் பிரச்சனையை ரெண்டு மாநிலங்களுமே எதிர்கொண்டுட்டு வராங்க. அப்படின்னு இருக்கும்போது போன தடவையே வந்து ஒரு பெரிய ஒரு எழுபது எழுபத்தி மூன்று இடங்கள்ல வந்து ஒரு ஒரு கிக் ஸ்டார்ட் பண்ணாங்க, ஜம்ப் ஸ்டார்ட் பண்ணாங்க பாஜக. சோ அப்படிங்கும்போது இந்த வாட்டி வெஸ்ட் பெங்கால கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு BJP
நிச்சயமா BJP இந்த முறை வந்து ஆட்சி அமைக்கும் வெஸ்ட் பெங்கால்ல, அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஏன்னா பீகார மாதிரி தான் வெஸ்ட் பெங்காலும் நீங்க சொல்லும் போது சொன்னீங்க, அங்கேயும் நிறைய இஷ்யூஸ். திரு மம்தா அவர்களுடைய ஆட்சி காலத்துல நிறைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்கள் சம்பந்தப்பட்ட பாலியல் பிரச்சனைகள் நிறையவே இருந்தது. அது மீடியால வந்து பெரிய பெரிய பிரச்சனைகள், ஆர்ப்பாட்டம், போராட்டம்னு போச்சு. அதுவும் படித்த மருத்துவர், ஒரு பெண் மருத்துவர் எப்படி தாக்கப்பட்டாரு, எப்படி பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாருன்றத பார்க்கும். இது ஒரு அது ஒரு ஒரு எக்ஸாம்பிள் தான். இது மாதிரி பல இடங்கள்ல பல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, ப பல பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கு. அதுவும் வளர்ச்சின்னு பார்த்தா வெஸ்ட் பெங்காலும் பின்தங்கி தான் இருக்கு. பல வருஷமா இவங்க வந்துட்டு சென்டிமெண்டலா பேசி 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 அந்த மாநிலத்தை அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. இன்னைக்கு மக்களுக்கு வந்து ஒரு தெளிவு வந்துடுச்சு. நமக்கு தேவை வந்து சென்டிமெண்டோட கூடிய வளர்ச்சி, சென்டிமெண்ட் மட்டும் இல்லை. இன்னைக்கு நம்மள வந்து சென்டிமெண்ட் பேசி பேசி இவங்க வந்து இந்த மாநிலத்தை அபகரிக்கிறாங்கன்றத மக்கள் தெளிவா புரிஞ்சிருக்காங்க. நிச்சயமாக இந்த இந்த வெற்றி, இந்த பீகாருடைய வெற்றி வெஸ்ட் பெங்கால்ல பெரிய தாக்கத்தை கண்டிப்பா உண்டாக்கும்.
இல்ல, அருண் சார் சொன்ன மாதிரி இதுக்கப்புறமும் காங்கிரஸ்ன்ற சுமைய ஆர்ஜேடி தூக்கிட்டு தெரியக்கூடாது. அவங்க வந்து அவங்களுடைய மைண்ட் வீக்னஸ் என்னங்கிறத ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணல அப்படின்னா எதிர்காலத்திலையும் வெற்றி சாத்தியம் இல்லைன்றாரு.
கண்டிப்பா இன்னைக்கு காங்கிரஸ்ல வந்து தலைவர்கள் தான் இருக்காங்களே தவிர தொண்டர்கள் இல்லை. இன்னைக்கு களத்துல போய் வேலை பார்க்கக்கூடியவர்கள் மிக மிக குறைவுன்னே சொல்லலாம், இல்ல இல்லைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு rahulgandhi அவர்கள் வந்து அவ்வளோ பேசுறாரு. அப்ப அவங்க பிஎல்ஏ டூ எஸ்ஐஆர் பத்தி அவ்வளவு பேசினாரு. ஆனா அவங்க பிஎல்ஏ டூலாம் எங்க போனாங்க? அந்த அவர் செய்ய சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் உண்மையா இருந்திருந்தால் அவங்கெல்லாம் போராடி இருப்பாங்க, அவங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பாங்க, அந்த மக்களை கூட்டிட்டு வந்து ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பண்ணிருப்பாங்க. இவர் யாரோ கொடுக்குற பிரசன்டேஷனை அது உண்மையா பொய்யான்னு தரவுகளை கூட வெரிஃபை பண்ணாம ஒரு பிரசன்டேஷனோ ஒரு பிரஸ் மீட்டோ கொடுத்து மக்களை திசை திருப்ப தான் வைக்கிறாரு. அந்த பிரசன்டேஷன்ல பாத்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பாரு, Gen Z should take note of it. அப்போ இவருடைய எண்ணம் என்ன?
இந்தியால அதுவும் எந்த ஒவ்வொரு மாநிலத்திலயுமே வந்து ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணும்ன்றது தான் தெளிவா இருக்கே தவிர ஒரு எதிர்கட்சி தலைவரா
இல்ல, இப்ப இதுல நமக்கு என்ன புரியுதுன்னா ஜென்சி வந்து அவரோட சொன்ன அந்த நோட்ஸை எடுத்துக்கல அப்படின்னு தான் தெரியுது.
ஆமா, நிச்சயமா எடுத்துக்கல. ஒரு எதிர்கட்சி தலைவர் பொறுப்புணர்ச்சியோட பேசணும். நீங்க வந்து திட்டங்கள் எப்படி செயல்படுது, என்னென்ன திட்டங்கள் போடலாம், இன்னும் பெஸ்டா என்ன பண்ணலாம், நீங்க ஆக்கப்பூர்வமான ஒரு எதிர்கட்சி தலைவரா இல்லாம ஒரு மக்களை வந்து நீங்க தப்பா கைட் பண்றீங்க. அதுவும் குறிப்பா இளைஞர்களை வந்து நீங்க தப்பா கைட் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதுதான் இதுல இருந்து பார்க்க முடியுது. சோ காங்கிரஸை வந்து ஒதுக்கி வைக்கிறது எல்லாருக்குமே நல்லது, எல்லா கட்சிகளுக்குமே நல்லதுன்ற மாதிரி தான்.
ம்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.